கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, நாம் இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம். நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் போதும், காதால் கேட்கும் போதும், கண்ணால் பார்க்கும் போதும் தேவன் நம்மோடு பேசுகிறார் என்பதை உணர முடியும். அதே போல் நாம் மண்டியிட்டு ஜெபிக்கும்போது நாம் தேவனோடு பேசுகிறோம் என்பதை உணர முடியும். வானமும் பூமியும் உண்டாக்கின தேவனுடைய படைப்புகளை நாம் அறியலாம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தின் மூலம் படித்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னோடியாக யோவான் ஒன்றில் ஐந்து வசனங்கள் படிக்கிறேன், கேளுங்கள். யோவான் முதலாம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இந்த வசனத்தின்படி ஆதியிலே தேவன் வார்த்தையாக இருந்தார். வார்த்தை அவரோடு இருந்தது. சகலமாக அவர் மூலம் தான் உண்டாச்சு. உண்டானது எதுவுமே அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. அவர் உண்டாக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷரை ஒளியாக பிரகாசிக்க செய்தது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். பூமியானது வெறுமையாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாண்டிக் கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக்கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் இரண்டாக பிரித்தார். வெளிச்சத்திற்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். முதலாம் நாள் முடிவுற்றது. இரண்டாம் நாள் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக்கடவது என்றார். ஜலத்தை இரண்டாக பிரித்தார். தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயர் இட்டார். மூன்றாம் நாள் ஆகாய விரிவுக்கு கீழே வெட்டாந்தரையாக்கினார். அதற்கு பூமி என்று பெயரிட்டார். ஒன்றாக சேர்க்கப்பட்ட ஜலத்திற்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார். பூமியிலே புல் பூண்டுகள், கனித்தரும் செடிகள், மரங்கள் என்று விதை தரும் விருட்சங்களை உருவாக்கினார். மூன்றாம் நாள் முடிந்தது. நான்காம் நாள் தேவன் பகலுக்கு இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்க வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்கினார். பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் இரண்டு மகா மகத்தான சுடர்களையும் உருவாக்கினார்.
நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவை வானத்தில் பிரகாசித்தது. இவைகள் இவைகளை அடையாளங்களாக கொண்டு காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதாக இருக்க கடவது என்றார். அப்படியே உண்டாயிற்று. நான்காம் நாள் முடிந்தது. ஐந்தாம் நாள் ஆகாயத்தில் பறக்கும் பறவைகளையும் நீரில் வாழும் ஜந்துக்களையும் உண்டாக்கி அதை பூமியில் பலுகி பெருகும்படி ஆசீர்வதித்தார். ஐந்தாம் நாள் முடிந்தது. ஆறாம் நாள் சகலவித காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் ஊரு பிராணிகளையும் உண்டாக்கினார். பின்பு தேவன் தன்னுடைய சாயலாக மனிதனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். அவர்களுக்கு தாம் படைத்த அனைத்து அனைத்தையும் ஆளுவதற்கு அதிகாரம் கொடுத்து நீங்கள் பலுகி பெருகி பெருகுங்கள் என்று ஆசீர்வதித்து காய்கனிகளை உணவாக கொடுத்தார். தேவன் தாம் படைத்ததைக் கண்டு நல்லது என்று கண்டார். மூன்றாம் பிள்ளைகளே, இவ்வளவு நேரம் நான் பேசிய வார்த்தைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அமைந்திருக்கும். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமீன்.